உங்க வீட்டுக்குள்ள நீங்க நுழைஞ்ச உடனே இன்றைக்கு ஆப்போசிட் தான் நடக்குது. சில பொம்பளைகள் கேட்பாங்க, எங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு வர்றாரு, வந்தா நிஜமா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வழி சொல்றாரு, அதே கோல் ஒன்று வந்துன்னு இவங்க பிஸ்னஸ் கோல் உண்டு பட்டப்பட்டேன்னு எழுப்பி போய் நல்லா பேசுறாரு, என்னைய கண்டா நெஞ்சு வலி என்றார், முட்டு வலி என்றார், உண்மைக்குமே வலியான்னு கேட்குறாங்க. நிஜமாவே கணவன்மார்கள் வந்து மனைவியை காண போல் இப்போ வலி வருது, உண்மையா வலிக்குது தான், உண்மைதான் அது. ஏண்டா அது பொய் இல்லை, நீங்க பொய்ய நினைக்கிறீங்க, உண்மையா வலி வருதுதான், சைக்காலஜியா வருது அது. விளங்குச்சா? உடம்புல உண்மையாவே பிசிக்கலியும் வலிக்கும், இங்க வயிற்றுக்குள்ள வலிக்கும், உளவியல் அவனுக்கு ரொம்ப பயம் கூடிட்டாலும் அப்படி ஒரு வலி வரும், தலைவலி வரும், பயத்தால வரும், சிலது உள்ளுக்குள்ள ப்ராப்ளமாலையும் வரும். இது வந்து ஏன் வருகுதுண்டா, முன்னாடி காலத்துல மன்னர்கள் ஆம்பளைகளுக்குள்ள ஆகப்பெரிய பிரச்சனை என்னன்னு ஆய்வு பண்ற நேரம், எதுப்பா பிரச்சனை? அவன் படிப்பு பிரச்சனை இல்லையா, அவன் வியாபாரம் பிரச்சனை இல்லையா, திருமணம் முடிச்சதுக்கு பிறகு இதுக்கு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல நகிங். நகிங்கண்டா ஒரு பொம்பளை ஆம்பளை காது கிட்ட வந்து தொண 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 தொணன்னு சொல்லிட்டே இருப்பா. ஒரு விஷயத்தை திரும்ப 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 சொல்லுவான். ரெண்டு தத்துவத்தை பயன்படுத்துவான். ஒன்று ஃப்ளை, அதாவது அங்கிருந்து ஃபைட் பண்ணுவான் அல்லது பறந்துருவான். சில வீட்டுல ஆம்பளை இருக்கிறதே இல்லை, எங்கேயாவது வெளியே போனா பராசன எழுப்பி ஓடிடுவான். ஆம்பளை ஒரு கட்டத்துல இறுகிட்டான்னா டூ போடுவான். பொம்பளை ஒரு கட்டத்துல இருந்து இதாகணும்டா அழுது சாதிச்சிருவான். ஏனண்டா இதுக்கு மேல இருந்தா பிரச்சனை தான். நாலு வாட்டி ஏதாவது சொல்லிட்டான்டா நான் சும்மா நான் ஒரு பேப்பர் வாங்கிட்டு வரேன்னுவான். அவன் பேப்பரே படிக்க மாட்டேன் இதுக்கு முன்னாடி. இப்ப பேப்பர் படிக்கிறதே பெரிய இன்ட்ரெஸ்டா போச்சு. வீட்டு நிறைய பார்க்குறோம் கொழும்புல. அட எது வாழ்க்கை, எது சந்தோஷம், எங்க இருக்குதோ. ராத்திரி 11 மணிக்கு கடை தெருவில் இருந்து படியில உட்கார்ந்து பேசிட்டு வீட்டுக்கு போறான். ரசூலா என்ன சொல்றாங்க? எது வாழ்க்கை உலகத்துள்ள ஆக இன்பம்? நீ சாப்பிடுற அதை எல்லாத்தையும் விட உன் மனைவியோட வாழ்ற வாழ்க்கை. இது பெரிய ஒரு பிரச்சனையா போச்சு. அந்த ஊர்ல உள்ள ஆம்பளைலாம் எங்க வைஃப் மார்கள் நக்கிங் பண்ணிட்டே இருக்கிறாங்க, ஒன்றை திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கிறாங்க, காதுக்கு பிரச்சனையா இருக்குது, திரும்ப திரும்ப அதே விஷயத்தை சொல்றாங்க, செய்யன்றாங்க, எங்களை இது பண்றாங்க. அந்த மன்னர் கொடுத்த தண்டனை என்ன தெரியுமா? ஒரு பெரிய அந்த காலத்துல கிணத்துல தண்ணி எடுக்கணும்னா வாளியை போட்டு எடுப்பாங்க. ரொம்ப தூரத்துல ரொம்ப ஆழத்துல உள்ள தண்ணி எடுக்கணும்னா பெரிய மரக்கட்டை மாதிரி இருக்கு. அதுல என்ன பண்ணிடுவாங்க, அதுல ஒரு கவுரை கட்டி அந்த மரக்கட்டை எப்படி போட்டு இப்ப இழுப்பாங்க. அப்ப கீழே போய் தண்ணி எடுத்துட்டு மேல வந்துடும். இதுல பொம்பளைய கட்டி அதுல மூழ் கடிக்க வேண்டாம், போட்டு போட்டு எடு, இதுக்கு பிறகு நகிங் நிக்கும். ஏன்னா நிறைய விஷயம் செஞ்சு பார்க்கறாங்க, நகிங் நிக்குதே இல்லை. இது எழுதி வச்சுக்கிறான் புக்கில், இதை நிப்பாட்ட என்ன பண்ணலாம்? ஏண்டா பெண்ணுக்குரிய தன்மை தான், அதை மாத்த இயலாது. உலகத்தில் உள்ள ஆக சிறந்தது வந்து கணவன் மனைவியுடைய வாழ்க்கை. ரசூலுல்லாஹ் ஒரு கணவனுக்கு சொல்றாங்க, சாலிகான மனைவி. அப்ப உலகத்துல நீங்க எதை திரட்டினாலும் உங்க கல்பு அமைதி பெறணுமாக இருந்தா ஒரு பெண்ணிடம் தான் உங்க கல்பு அமைதி பெறலாம், வேற எதுலையும் இல்லை. அடுத்து சொல்றாங்க, எல்லாம் இப்ப இந்த இடத்துல உள்ள பொம்பளை எல்லாம் உட்கார வச்சுட்டு யாருமா நல்லான்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொன்று சொல்லுவீங்க. இந்த உலகம் எப்படி நல்ல பொம்பளையை தேர்ந்தெடுக்கும்? எல்லா பொம்பளையிலும் வச்சுட்டு அவனுக்கு கண்ணுக்கு தெரிகிற மாதிரி நாலு வடிவான பொம்பளை எடுத்து மிஸ் வேர்ல்டு பாருங்க, இவங்க தான் உனக்கு ஜா ஐயோ அழகா நிற்கிறாங்க, இந்த அரைக்குறையை உடுத்துட்டு வராங்க பாருங்க. இதை விட ஒழுக்கமா எத்தனையோ புள்ள அழகா இருக்கும். ஏதோ மீடியாவுக்கு வந்து நாலு பேருக்கு தெரிஞ்ச ஒரு புள்ளையை காட்டி அழகண்டுவாங்க. இறைவன் முகத்தின் அழகை சொல்ல மாட்டான். இறைவன் வந்து முகத்தின் அழகை பத்தி பேசல, நிஜமான அழகு கல்பு தான். இன்றைக்கு அம்மாடி என்ன பட்ஜெட்டை விரிக்க போறாளோ தெரியாது என்னன்னு இந்த முட்டில இருந்து எடுக்கும். நெஞ்சு செல்ல ஹார்ட் அட்டாக்கே வந்துடுதா? உங்க ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வர்ற நேரம் பெண்களுக்கு ரொம்ப விருப்பமானது என்னன்னா அழகா இருக்கிறது. ஆண்களுக்கு ரொம்ப விருப்பமானது வேற, பெண்களுக்கு ரொம்ப விருப்பமானது வேற. Human psychology. ஆணுக்கு விருப்பமானது வந்து நல்லா சாப்பிடணும், அந்த மாதிரியான விஷயங்கள் ஆணுக்கு விருப்பம். ஒரு பெண்ணுடைய அழகை ரசிக்கிறது ஆணுக்கு விருப்பமா? இது நான் பேசுறது வந்து புரியறதுக்கு, தப்பா எடுத்துக்கொள்ளக்கூடாது. எது உண்மையோ அதை உடைச்சு பேசினாதான் உங்களுக்கு புரியும். ஒரு ஆணுடைய சைக்காலஜி எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு பெண் அழகா இருக்கிறான்னு வைங்க, அந்த அழகை ரசிக்கிறது ஆண்ட வேலை, ஆணுக்கு விருப்பம். அதனால ரோட்ல போற பொம்பளை எல்லாம் ரசிக்கணும்னு இல்லை, இஸ்லாம் அதுக்கு வரையறை போடுது. ஆண்ட இயல்புலே என்ன வந்திருக்குதுன்னா அவனுக்கு அந்த ரசனை இருக்குது. பெண்ணுக்கு வந்து என்ன இருக்குதுன்னா ஆம்பளை அப்படி ரசிக்க மாட்டான், ஆம்பளுடைய பலத்தை ரசிப்பான், ஆம்பளையுடைய நம்பகத்தன்மையை ரசிப்பா, ஆம்பளையுடைய ஹேண்ட்ஸம் பண்ணுவாங்க பர்சனாலிட்டி அதை ரசிப்பா. ஒரு ஆம்பளை வந்து இங்கால நாலு காதுலையும் களத்துலையும் சவடியெல்லாம் போட்டு ஒரு நல்ல காப்பெல்லாம் போட்டுட்டு முந்தானியம் போட்டுட்டு வந்து ஒரு ஆம்பளை முன்னாடி நின்றா பொம்பளை ரசிக்க மாட்டான். அவக்கு அந்த ரசனை வேணாம். அவக்கு ஒரு ஆம்பளை ஒரு பாடி பில்டர் மாதிரி நின்றான்னு வைங்க, அதை ரசிப்பா. ஏருக்கு மாற்றமா இருக்கு. ஆம்பளை வேற மாதிரி யோசிப்பாங்க, பொம்பளை வேற மாதிரி. ஒருத்தர் எழுதுறார் ஒரு புத்தகம், அதாவது ஆண்கள் ஏன் அதிகமா பொய் சொல்றாங்க, why men's lie, ஏன் ஆண்கள் அதிகமா பொய் சொல்றாங்க, why women's cry, ஏன் பெண்கள் அதிகமா அழுகுறாங்க.